விஜய் யாரு?
விஜய் வாங்கண்ணே.
நீங்க தானா? நீங்க எழுதுனதா?
Good morning sir.
Oh, very good, thank you.
வணக்கம் சொல்லுங்க மேடம். வணக்கம், வணக்கம் மேடம்.
உங்களை பாக்குறது தான் வந்தேன்.
வணக்கம் madam.
Thank you madam. Thank you.
இருந்தாரா? சொன்னாரா?
சொல்ல இன்னைக்கு தான் மேடம் தெரியும்.
இன்னைக்குதான் தெரியுமா? அழகா நம்மளை பத்தின க- கதையெல்லாம் எழுதிட்டு அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்து படிச்சுட்டு, இது எங்க இருந்து புடிச்ச?
மேடம், வேளாண்ல எடுத்து கொடுங்க மேடம்.
வாட்ஸ்அப்ல படிச்சியா? குரூப் ஒன் தேர்விற்கு தயார்படுத்தி தெய்வத்தால் ஆகாதேனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு அழகா எழுதியிருக்கான். என்னை பத்தி ஃபுல்லா எழுதிட்டு, ஒரு நாளைக்காவது வந்து எங்க ஸ்கூலுக்கு வாங்க, மழைக்காக காத்திருக்கும் பயிர்களை போல உங்கள் வருகைக்காக காத்திருக்கிறோம்.
இப்போ
நல்லா பண்ணுங்க, சரிங்களா? ஆ? ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் இன்னைக்கு பாக்குறதுல. ஆ?
நம்ம பசங்களுக்கு ஒரு ஸ்பீச் கொடுக்கணும், உட்கார வைக்கணும்.
கண்டிப்பா, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அது ஒரு நாள் தானே.
நீங்க பேசுனீங்கன்னா
இன்னைக்கா?
இப்போ கூட உட்கார வச்சிடலாம்.
இல்ல, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்து நான் உட்கார வச்சிடறேன்.
இல்ல இல்ல, பாவம் அதுங்க படிக்கட்டும் ஒன்னும்.
இல்லை, ஒன்றரைக்கு தான் மேடம். ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுனீங்கன்னா.
ஓ, இங்கே டென்த் கிளாஸ் தானே? என்ன, இங்கே அந்த பிள்ளையே வர சொல்லுங்க.